Virudhunagar மாவட்டம் திருச்சுழி அருகே உள்ள புலிக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி பொன்னழகு தம்பதி. இவர்களுக்கு பூமாரி என்ற மகளும் இரண்டு மகன்களும் உள்ளனர். உடல்நலக்குறைவால் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முத்துப்பாண்டி இறந்தார். வறுமையின் கோரப்பிடியில் சிக்கிய பொன்னழகு கூலி வேலை பார்த்து மூன்று குழந்தைகளையும் வளர்த்து தாத்தா வீட்டில் வசித்து வருகிறார். திருச்சுழி சேதுபதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பிளஸ் டூ படித்து ஐநூற்று எழுபத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்து பூமாரி சாதனை படைத்தார். அவருக்கு சிறு வயதிலிருந்து மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் நீட் தேர்வால் மருத்துவ படிப்பில் சேர்வது கடினம் என பலரும் கூறினர். எனினும் கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையுடன் பூமாரி படித்தார். இதன் விளைவு நீட் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். அவருக்கு தமிழக அரசு கொண்டு வந்துள்ள ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டில் பூமாரியின் எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பு கனவு நனவாகி உள்ளது.
எங்கள் ஊர் வந்து ரொம்ப சின்ன கிராமம் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் பெரிய கிராமம் தான். எங்கள் ஊரில் வந்து நான், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, நானே, எங்கள் அப்பத்தா, எங்கள் ஐயா, அதுக்கப்புறம் ரெண்டு தம்பி. எங்கள் அப்பத்தா எங்கள் அப்பத்தாவும் எங்கள் அம்மா வந்து விறகு வெட்ட போவாங்க. எங்கள் ஐயா வந்து ஆடு மேய்க்க போவாங்க. அண் அன்னன்னைக்கு வந்து கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னை என்னை வந்து இவ்வளோ கஷ்டத்துலையும் எங்கள் அத்தை, எங்கள் அம்மா, எங்கள் ஐயா, எங்கள் அப்பத்தா தான் படிக்க வச்சாங்க. என்னால் படிக்க முடியுன்றதை ஃபஸ்ட்டு அவங்களே நம்புறாங்க. நானே எனக்கே கொஞ்சம் வந்து நம்மளால முடியாதுன்ற தாட்டிங் செஞ்சுக்கு போனாலுமே எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து உன்னால் முடியும், உன்னால் எம்பிபிஎஸ் ஆக முடியும், யார் சொல்கிறதே வந்து அவங்களே கேட்க மாட்டாங்க, அவளால் முடியும் அப்படிலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கவங்க என்கரேஜ் பண்ணாதான் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா படிக்க முடியும். அந்த மாதிரி எனக்கு வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து எந்த இது நல்லா நம்ம படிச்சிடணும், நல்லா முன்னேறுன்ற சின்ன வயசுலேருந்தே எனக்கு எம்பிபிஎஸ் படிக்கணுன்றது ரொம்ப ஆசை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி டென்டல் தான் கிடச்சிச்சு. எனக்கு வந்து இருந்தாலும் எம்பிபிஎஸ் படிக்கணுன்றது ரொம்ப கனவு. அதனால் நான் வந்து செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணி எம்பிபிஎஸ் சீட் வாங்கிட்டேன். காலேஜ் பேர் வந்து தாகூர் மெடிக்கல் காலேஜ், சென்னை. எங்கள் குடும்பம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பஸ் வசதி கூட கிடையாது. நான் ஒன்றாவதுலேருந்து எயித் வரை எங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே தான் படித்தேன். எங்கள் ஸ்கூல் பேர் வந்து Tiruchuli Panchayat Union Middle School, Pulikurichi. நான் இங்கேருந்து bus stop, Moolakaraipatti bus stop போய் அங்கேருந்து தான் எங்கள் ஸ்கூலுக்கு போக முடியும். நைன்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நான் வந்து Sethupathi government higher secondary school திருச்சியில் தான் படித்தேன். எங்கள் டீச்சர் டீச்சர்ஸ்லாம் வந்து ஃபுல் கைடன்ஸாக இருப்பாங்க. அவளால் முடியும், அவளால் படிக்க முடியும் அப்படின்றது கைடன்ஸ். நான் செகண்ட் டைம் படிக்க போகிறேன்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க கூட வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் சார் தான், எங்கள் சார் பேர் வந்து ஜவஹர். அவங்க வந்து சேதுபதி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டாஃபாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் சார் தான் எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் பேசி அவளால் படிக்க முடியுன்ற செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுத்ததே எங்கள் சார் தான். நான் வந்து எங்கள் சாருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். எங்கள் சார் மட்டும் இல்லைன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து எம்பிபிஎஸ் சீட்டே வாங்கியிருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு தான். போன வருஷமே டென்டல் படிச்சிருக்கலாம், அந்த தாட்டிங் சென்ஸுக்கே போயிருப்பேன். சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் உங்களால் தான் கண்டிப்பாக இப்போ வந்து எம்பிபிஎஸ் படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலிலேருந்து வந்ததுனால நான் எ- என்னோட எம்பிபிஎஸ் கனவு வந்து இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகமும் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.